நான் உங்கள் டாக்டர் RG Sathyanarayanan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, சிறுநீரக செயலிழப்பும் அதை தடுக்கும் வழிமுறைகளையும், ஏன் சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள் வருது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிறுநீரக செயலிழப்பு, அதாவது கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியருக்கு வந்து டயாலிசிஸ் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு வாரத்தில் 3 நாட்களும், சிறிது நாட்கள் கழித்து வாரத்தில் 2 நாட்களும், அப்புறம் வாரத்தில் 1 நாட்களும், 15 நாட்களுக்கு ஒரு முறையும் உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சிறுநீரகம் நம்ம உடம்புல வந்து எந்த மாதிரியான வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வடிகட்டி சிறுநீர் பைக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை சிறுநீரகம் வந்து செய்து, அதனுடைய இயக்கம் குறையிறதுனால இங்கிலீஷ் மெடிசனில் வந்து உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுனால இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த செயலை செயற்கையான முறையில் மிஷின் மூலிமா உங்களுக்கு வந்து அந்த வடிகட்டுதல் அப்படின்ற ப்ராசஸ் மூலிமா ரத்தத்தை வந்து வடிகட்டி மீண்டும் வந்து நம்ம உடம்புக்கே செலுத்தக்கூடிய முறை தான் வந்து டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இயற்கையில் நம்ம சிறுநீரகமானது அதனுடைய செயல்பாட்டை குறைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய மனோபயம்தான் வந்து சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்ம மனதளவில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து டவுன் ஆகுறோமோ, மனதளவில் வந்து எந்த அளவுக்கு பய உணர்வுகள் அதிகமாகுதோ, அந்த அளவுக்கு வந்து நம்ம சிறுநீரகமானது மிகப்பெரிய பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடும். அதனால் வந்து சிறுநீரக பாதிப்புக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்றது மனோபயம்தான். சரிங்களா? அதனால் வந்து சிறுநீரகம் பாதிப்படையறதுக்கு இன்னும் பல காரணிகள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உட்கொள்ளக்கூடிய அதிகப்படியான ஹார்டான உணவுகள். ஹார்டான உணவுகள் மீன்ஸ் நம்ம நான்வெஜ் அப்படின்றது எடுத்துக்கிறோம். அதை வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா, 15 நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ தான் எடுத்துக்குவாங்க. அதுக்கும் இன்னும் 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா, மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் நாட்களில் மட்டும்தான் செய்வாங்க. அதுக்கும் முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்வெஜ் ஆனது பண்டிகை கால உணவுகள், ஏதாவது கோவில் விசேஷங்கள் செய்யக்கூடிய நாட்களில் மட்டுமே வந்து நம்ம எடுத்துக்கூடிய இந்த உணவை நாம் இப்போ வந்து ரெகுலராக அதிக அளவில் வந்து உடம்புல சேர்த்துக்கிறதுனால அந்த சிறுநீரகமானது அதனுடைய ஜீரணத்தை சரி செய்ய உடம்பு வந்து மிகவும் சிரமம் செய்து அந்த கழிவுகளை வெளியேற்றி உடம்பை வந்து அதிகப்படியான வேலைகளை வந்து கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உணவில் வந்து யாரெல்லாம் உப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ, உப்பினுடைய சுவையை வந்து அதிக அளவில் எடுத்துக்கிறீங்களோ அவங்களுக்கும் சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் அப்படின்றது கண்டிப்பாக எதிர்காலத்தில் வரும். அதனால் வந்து நம்ம உடம்பை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சரியான முறையில் முயற்சி செஞ்சு சரியான முறையில் வந்து சிறுநீரகத்துக்கு தேவையான நீர் உடம்புல வந்து நம்ம உடம்புல 70% வந்து நீரால் ஆனது அப்படின்றத சொல்கிறாங்க. நீர் சத்து அப்படின்றது எந்த அளவுக்கு 70% வந்து உடம்புல இருக்கோ அந்த அளவுக்கு வந்து உடலானது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தை வந்து முறைப்படி நல்லா இயக்கம் அப்படின்றது செயல்பட வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீரானது ஒரு நாளைக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ, அதாவது நீர் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் உணவு உண்ணும் முறை அப்படின்றத நான் அறிமுக வகுப்பில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த உணவு உண்ணும் முறையின் மூலயமா, அதாவது உணவு எடுத்துக்கக்கூடிய அரை மணி நேரத்துக்கு முன்னாலையும் உணவு உண்ட பின் அரை மணி நேரம் கழித்தும் அந்த நீரானது நம்ம எடுத்துக்கணும். சாப்பிடும்போது ஏதாவது தொந்தரவு வருமே சார், எப்படி தண்ணி குடிக்காமல் நம்ம சாப்பிட்றது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லா உணவை வந்து நீங்கள் மென்று எந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி உள்ளே தள்ளுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உணவு அப்படின்றது நல்லா வந்து தொண்டையில் சிக்காமல் உள்ளே போகும். தொண்டையை வந்து உங்களுக்கு அடைக்காது. சாப்பிடும்போது இடையில் வந்து நீர் தேவைப்படாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீர் வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு அரை டம்ளரோ இல்லை கால் டம்ளரோ தொண்டையை நனைக்கிற அளவாக குடிச்சிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் நீர் வந்து உடம்பு வந்து கேட்கும். அதாவது தண்ணி தாகம் மூலிமா வந்து நீர் கேட்கும். நீங்கள் அப்போ வந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து நீரானது எந்த அளவுக்கு தாகம் இருக்கோ அந்த அளவுக்கு குடிங்க. நீர் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய நீர் தான் வந்து உடம்புக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நீராக இருக்கும். அதனால் வந்து இயற்கையான நீரை வந்து அருந்துங்க. அது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை நல்ல முறையில் வெளியேற்றி சிறுநீரகத்தை நல்ல முறையில் உங்களால் பாதுகாக்க முடியும்.
நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டயாலிசிஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்து போகும்போது சிறுநீரகம் சுத்தமாக வந்து உங்களுக்கு செயலிழந்துருச்சு, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது தான் ஒரே தீர்வு அப்படின்றத வந்து மாற்றுமுறை மருத்துவத்தில் உங்களுக்கு சொல்லுவாங்க. பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் அப்படின்றது ஃபெயிலியர் ஆகாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரகத்தை மறுபடியும் இயக்க வைக்க அக்குபஞ்சர் சிகிச்சை இயற்கை வைத்தியங்கள் மூலமாக அதற்குண்டான வழிமுறைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கு முறையான நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் அணுகி அதுக்கு முறையான சிகிச்சை எடுக்கும் பொழுது சிறுநீரகம் சார்ந்த நோய்களிலிருந்து முறையாக வந்து வெளியேறலாம். சரிங்களா? நீங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணி கிட்னி வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணணும், மாற்றணும். ஏன் நீங்கள் சரியான மருத்துவரை, அக்குபஞ்சர் மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சை நீங்கள் எடுக்கும்போது சிறுநீரகம் டயாலிசிஸ் அப்படின்றது நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த சிகிச்சையின் மூலியமாகவே உங்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டங்களில் டயாலிசிஸை நிறுத்தி சிறுநீரகத்தை வந்து நல்ல முறையில் இயக்கம் செய்து இயற்கையான முறையில் வந்து இயக்கச் செய்து அந்த உறுப்புகளை நல்ல முறையில் இயங்க வைக்க மாற்று முறை மருத்துவ சிகிச்சையான அக்குபஞ்சரில் வழிமுறைகள் இருக்குது. அதனால் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி சிறுநீரகம் சார்ந்த நோய்கள்னால யாரெல்லாம் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்ல ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். நான் அந்த சிறுநீரக செயலிழப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேடி வந்து கோயம்புத்தூரில் சிகிச்சை எடுத்த லேடி, நீங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சுருங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு லேடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிகிச்சை எடுத்து அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதங்களிலிருந்து 6 மாதங்கள், 3 மாதம் வரை படுத்த படுக்கையாக இருந்தவங்க அதுக்கப்புறமா நடமாட ஆரம்பித்து எந்த ஒரு சிகிச்சையும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து ஓட்டுற அளவுக்கு இதில் வந்து நல்லா ரெடி ஆயிருக்காங்க. ஒரு 5 வயது சிறுவன் பார்த்தீங்க அப்படின்னா வயிறு உப்புசம், அதாவது சிறுநீர் சரியாக பிரியாமல், சிறுநீர் சரியாக உடம்புலேருந்து வெளியேறாமல் அவனுக்கு நீங்கள் ஈரோடு ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணும்போது கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்கு, நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட வந்து சிகிச்சை எடுத்தாங்க. அக்குபஞ்சரில் வந்து 8 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கும் சிறியவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தொடு சிகிச்சை மூலியமாக சிகிச்சை. அப்போ அந்த பையனுக்கு சிகிச்சை எடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து அந்த பையனுக்கு ஒரு 3லேருந்து 5 சிட்டிங் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஒரு 3 சிட்டிங் எடுக்கும்போது அவனுக்கு அந்த வயிறு வீக்கமானது, அந்த உப்புசமானது சரியாகி சிறுநீர் சரியாக பிரிந்து உடலில் நல்ல முறையில் சிறுநீரகமானது இயக்கத்தை கொண்டு வர முடிஞ்சது. இதே நீங்கள் அந்த சின்ன பையனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருந்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். அதை வந்து சின்ன வயசுலேருந்தே அவனை ஒரு மிகப்பெரிய நோயாளி ஆக்கி அவனோட வாழ்க்கையே வீணாக போயிருக்கும். பட் வந்து இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை மூலமாக நல்ல ஒரு அற்புதமான தீர்வு வந்து கிடைச்சது. அதனால் சிறுநீரகம் சார்ந்த சிறுநீரகம் செயலிழப்பு சம்பந்தமான நோய்களுக்கு இந்த அக்குபஞ்சர் அற்புதமான ஒரு தீர்வளிக்கும். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி சிறுநீரகம் சார்ந்த நோய்களில் அவதிப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க நோயிலேருந்து காப்பாற்றுங்க. மேலும் மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.